Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக செய்யக்கூடிய ஃபிஷ் ஃப்ரை தாங்க. அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா வச்சு இன்றைக்கி சிம்பிளாக இன்றைக்கி வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி ஃபிஷ் ஃப்ரை செய்யலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா 1 கிலோ வந்து நான் மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக மஞ்சத்தூள் உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கழுவி எடுத்துருக்குங்க. அதோட நல்லா கவிச்சி ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மசாலா வந்து சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து காரம் வந்து கம்மியாக வேணுன்றதுனால நான் வந்து 1 டீஸ்பூன் தான் வந்து சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவைப்பட்டால் நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துக்கிட்டேங்க. இது கூட நம்ம சேர்க்குற பொருள் பார்த்திங்கன்னா அதாவது ஜீரகத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா 1 டீஸ்பூன், பெப்பர் தூள் வந்து 1 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஜீரணமாகறதுக்கும் நல்லா சுவையாக இருக்குங்க. அதாவது டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட எண்ணெய் வந்து சேர்த்துட்டு நம்ம அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா மீனோட நம்ம பூசி எடுக்கும்போது நமக்கு வந்து மசாலா வந்து உடையாமல் இருக்குங்க. அதாவது வெந்து வந்தால் நமக்கு வந்து மசாலா வந்து உடஞ்சி போயிடும். அது அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மசாலா வந்து உதிர்ந்து போகாமல் இருக்கும். இது கூட நான் கொஞ்சமாக வந்து அதாவது தனியாத்தூள் வந்து சேர்க்க போகிறேன். இந்த தனியாத்தூள் வந்து சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்ட்ரா மசாலா கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது கூட 1 டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து 1 கிலோ மீனுக்கு வந்து மசாலா வந்து பத்தாத போல் இருக்குது, அதனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. ஒரு கரெக்டான மீடியமான பக்குவத்தில் நம்ம வந்து இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும், கட்டி இல்லாமல். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கவிச்ச ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும், அதனால மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிட்டோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சுருக்கிற இந்த ஃபிஷ்ஷோட நம்ம வந்து இந்த மசாலாலாம் நல்லா வந்து பூசி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா வந்து ஒட்டி இருக்கணும். நமக்கு வந்து மசாலா வந்து நல்லா இந்த போல் பூசி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வந்து ஒட்டி வரணும். இந்த மீனை பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இல்லது ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊற விட்டுடுங்க. ஊற விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா அதை உப்பு காரம் இதெல்லாம் வந்து நல்லா இறங்கி வந்துடும். இப்போ நம்ம ஒவ்வொரு ஃபிஷ்ஷையும் நம்ம எடுத்து இந்த மசாலா வந்து நல்லா பூசி நல்லா ஒரு மணி நேரம் நான் வந்து அப்படியே வந்து ஊற வச்சிட போகிறேங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா மீன் வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணோன்னா நமக்கு வந்து தண்ணி வந்து அதில் வடியாமல் இருக்குங்க. அதாவது தண்ணி சுரக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மசாலா எல்லாத்தையும் பூசிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கடைகளில் வாங்கி சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், மீன் பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நான் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஃபுட் கலரை வந்து தவிர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்குன்றதையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மீன் வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா வந்து ஒட்டி இதில் இருக்கிற நல்லா பார்த்திங்கன்னா அங்கே மீன் வந்து நல்லா சூப்பராக வந்து ஒட்டி வந்துட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஆகி போயிட்டு இப்போ இதை வந்துட்டு நாம் வந்து ஒரு ஃபேனில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து பேன் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம எண்ணெய் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அப்படியே வந்து இந்த மீனை எடுத்து நம்ம இந்த ஃபேனில் வச்சிடலாம், இந்த தோசைக்கல்லில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் எதுவும் விட போகிறதில்ல. இதுலேயே வந்து நமக்கு எண்ணெய் வந்து லைட்டாக விட ஆரம்பிக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ மீன் வந்து ரெண்டாவது பக்கமும் திருப்பி கொடுக்க போகிறேன். பார்த்தாலே தெரியும் எண்ணெய் எதுவும் விடலை. இதிலே தான் நான் போட்டு வந்து ஃப்ரை பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து திருப்பினதுக்கப்புறம் நம்ம வந்து எண்ணெய் கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அளவில் விட்டுக்கலாங்க. அதாவது நமக்கு கலர் மாறாமல் நல்லா கலர்ஃபுல்லாக வரணும்ல, அதனால நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து தீஞ்சு போகாத அளவுக்கு நமக்கு வந்து கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. இப்போ சிம்மில் வச்சு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மீன் வந்து ரொம்ப வெந்திருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ண மீனை பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறு ஸ்கிரிப்பியாக நல்லா வந்து வெந்து வந்திருக்கு, நல்லா வாசனையாகவும் இருக்குது. இது கூட இஞ்சி பூண்டு இருந்து நீங்கள் வந்து அதோட போட்டு நல்லா மசாலோட மிக்ஸ் பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டு இன்னும் வந்து அட்டகாசமாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்கிட்ட இல்லாததுனால நான் வந்து மசாலா மட்டுமே சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மெத்தடில் வந்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மீனோட பேர் நான் வந்து முதல்ல சொல்லியிருக்கணும், சொல்லலை. இந்த மீன் பார்த்திங்கன்னா வவ்வா மீன் தாங்க. அந்த வவ்வா மீன் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த டேஸ்ட்டில் வந்து செஞ்சுங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மறக்காமல் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த fish fry பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.